எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து சைவம் சிறந்ததா அசைவம் சிறந்ததா ஆன்மீகத்துக்கு. நிறைய பேர் சில குழப்பங்கள் நிறைய இருக்குது. நான் ஒரு யோகி, நான் அசைவம் சாப்பிடுவேன், நான் ஒரு தியானி, நான் சைவம் சாப்பிடுவேன் அப்படின்ட்டு சில கோட்பாடுகள் நிறைய இருக்குது. ரெண்டு லேபிள் இருக்குது. ஒருத்தர் அசைவம் சிறந்ததுன்னுவார், இன்னொருத்தர் சைவம் சிறந்ததுன்னுவார். இது ரெண்டுமே அவங்கவுங்க செய்கிற யோகத்தை பொறுத்து இருக்குது. ஆனால் உண்மையிலேயே நீ இறைவனை பார்க்கணும், இறை இறை ஆற்றலை நான் உணரணும். இறை ஆற்றல் எல்லாருக்கும் தான் இருக்குது, அது சாதாரணமாக உணர்ந்து தான் இருக்கிற. இறைவனோட உணர்வை உணரணும், தன்னோட உணர்வை முழுமையாக நான் உணரணும்னா உனக்கு அசைவம் செட் ஆகாது. இந்த உலகத்தில் நல்லா வாழணும், நல்லா சாப்பிட்ணும், நல்லா குழந்தை குட்டிங்களாம் பெற்றுக்கணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். அதுக்கு சிறு ஒரு முயற்சி தனம் தியானன்ற பேர்லேயோ இல்லை ஏதோ ஒரு தாவன்ற ஒரு யோகான்ற பேர்லேயோ செஞ்சுன்னு நீ அசைவம் சாப்பிட்டுன்னு உன் வாழ்க்கையை கழிக்கலாம். ஆனால் நூற்றுக்கு நூறு சதவீதம் தன் தன் உணர்வை நான் உணரணும் நினைக்கிறவனுக்கு அசைவம் பொருந்தாது. ஏன்னா அப்படி நினைக்கிறவனுக்கு ஒரு கட்டத்தில் சைவம் கூட பொருந்தாது, உணவே பொருந்தாது. ஒரு கட்டத்தில் உணவே தள்ளிடுவான். இதுமாரி ஆளுங்களுக்கு தான் இறை காட்சி தன் முயற்சியால் பார்க்க முடியும். சாதாரணமாக இருந்துட்டு போகிற ஆளுகளுக்கு வந்து எந்த ஒரு உணவும் எந்த ஒரு உணவை பற்றியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போது உணவு எதை சார்ந்திருக்குதுன்னா நீ செய்கிற தவத்தை பொறுத்து தான் உணவு உனக்குள்ளே வேலை செய்யும். நன்றி, வணக்கம்.